ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை துணை யார் என்று உனக்கு தெரியுமா? நான் யாரை உனக்கு திருமணம் செய்து வைத்து உன்னுடன் மனமாற வாழ வைக்கப் போகின்றேன் என்று உனக்கு தெரிய வேண்டுமா? இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே புரியும். உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் ஒரு உறவு எனக்கு வேண்டும் முருகனப்பா. அந்த உறவு என்னிடம் உள்ள கஷ்டங்களை அனைத்தையுமே பகிர்ந்து கொண்டு என்னுடன் நன்றாக வாழ வேண்டும் என்ற உன்னுடைய எதிர்பார்ப்பு எனக்கு நன்றாக புரிகின்றது. இந்த பிறவியில் நான் யாரைத்தான் திருமணம் செய்து முடிப்பேன் என்ற குழப்பம் உனக்குள் இருக்கின்றது தங்கமே. உன்னுடைய இறுதி வரை வாழ்க்கை துணையாக வருவது நீ விரும்பிய அந்த நபர் மட்டுமே. அவரையே உன்னுடன் திருமணம் நான் செய்து வைக்க போகின்றேன் தங்கமே. நீயும் அவரும் மனதார ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி இப்பொழுது வருகின்றீர்கள். இருந்தாலும் பலவித சண்டைகள் வந்தாலும் ஒருவருக்கொருவர் சமாதானம் உடனே ஆகி விடுகின்றீர்கள். வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்தித்த பிறகுதான் திருமணம் என்பது அனைவருக்குமே எளிதாக கூடியது அல்ல. அனைத்தையும் கடந்து வந்துதான் ஆக வேண்டும். அதேபோல் இக்கட்டான சூழ்நிலையில்தான் நீங்கள் இருவரும் இருக்கின்றீர்கள். எங்களுடைய விருப்பத்திற்கு மாறாக எதை செய்வார்கள்? நாங்கள் இருவரும் சேர்ந்து வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். ஆனால் என் வீட்டில் உள்ளவர்கள் அனைவருமே எதிர்க்கிறார்கள் என்று நீ கவலைப்படுகின்றாய் தங்கமே. கவலைப்படாதே. உன் வீட்டின் அனைத்து மனநிலையையும் நான் மாற்றித் தருகின்றேன். நீ விரும்பிய நபரையே திருமணம் செய்து வைத்து உன்னுடைய கையில் உன்னவரை நான் ஒப்படைக்கின்றேன். அதற்குரிய காலம் வந்துவிட்டது. உன் வீட்டில் உள்ள பெற்றோர்களின் ஆசீர்வாதத்தாலும் உற்றார் உறவினர்களின் ஆசீர்வாதத்தாலும் இந்த அம்மாவின் அனுகிரகத்தாலும் நீ விரும்பிய நபரையே நான் உனக்கு திருமணம் செய்து வைக்கின்றேன் தங்கமே. அவரே உன்னுடன் இறுதி வரை வாழ்க்கை துணையாக வருவார். அவருடன் உன்னுடைய வாழ்க்கையை எப்படியெல்லாம் நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அப்படியே நீ வாழப் போகின்றாய் தங்கமே. உனக்கு வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி கொடுக்க போகின்றேன். என்னை நம்பி என்னை நோக்கி வந்த என்னுடைய பிள்ளைகளுக்கு எந்தவித கஷ்டத்தையும் நான் கொடுக்க மாட்டேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.